ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் தற்போது அடுத்து வரக்கூடிய நூற்றி முப்பத்தெட்டு நாட்களானது எப்படி இருக்க போகுது, அதாவது சனியினுடைய வக்ர பெயர்ச்சியானது எப்படி இருக்குது, பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசி என்பவர்களுக்கு சனியினுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டங்கள் ஆரம்பமாக இருக்கக்கூடிய நிலையில சனி இப்போ வக்ரமாக மீன ராசியில தாங்க இயங்க போறாரு. ஸோ நீ அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அந்த மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, மேலும் அந்த மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, பரிகாரங்கள் என்ன, வழிபாட வேண்டிய தெய்வங்கள் என்ன, இது மாதிரி நிறைய விஷயங்களை தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்து அடுத்து வரக்கூடிய நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இன்னும் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் நான்கு மாத காலங்கள் வந்து இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சனி பகவான் தற்போது மீன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ அந்த மீன ராசியிலேயே தான் வக்ர நிலையம் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. காலச்சக்கரத்தினுடைய பன்னிரெண்டாவது வீட்டில் சனி பகவான் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று வக்ர நிலையை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ ஜூலை பதிமூணுல இருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும், அதாவது நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வக்ர நிலையில இருந்து தான் வந்து சனி பகவான் பலன்களை வந்து தரப்போறாருங்க. ஸோ இது வரைக்கும் சனி பகவான் யாருக்கெல்லாம் கெடுதல்களை கொடுத்துட்டு இருந்தாரோ அவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலம் வந்து இருக்கும். அதில் நல்ல பலன்களை அனுபவித்து வந்தவங்களுக்கு பாதிப்புகளானது ஏற்படும். ஸோ அந்த வகையில் சனி பெயர்ச்சியானது இந்த சனியினுடைய வக்ர காலகட்டங்களில் துலாம் ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் என்ன, ஏற்றங்கள் என்ன அப்படின்றத தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனியினுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களானது பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்குங்க. வீடு, நிலம் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. இன்கேஸ் பழைய பாக்கிகள் எதுவும் உங்களுக்கு பெண்டிங் இருக்குது, எங்கெல்லாம் இருக்கோ அங்கேருந்தெல்லாம் இப்போ வந்து வசூல் பண்ணிடுவீங்க. ஸோ எல்லாம் உங்களை தேடி இப்போ வந்து வர ஆரம்பிச்சிடும். வெளிநாடு போகணும் அப்படின்ற முயற்சிகளோடு இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக முயற்சிகள் வெற்றி அடையுங்க. தைரியமாக வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதுபோல் வெளிநாடு வழக்குகள் எதுவும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கூட இப்போ உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு தான் கிடைக்க போகுது. பெரும்பாலும் எல்லா விஷயங்களுமே நல்லா தான் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் தீராத பிரச்சனைகள் எல்லாம் இருந்துட்டு இருந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்லாம் அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத இடத்துல இருந்து திடீர்னு உங்களுக்கு பண வரவுகள் இருக்குது, திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மட்டும்தான் வந்து நடக்க இருக்குது. பெரும்பாலும் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா துளாராசி நேயர்களுக்கு கனவாகவே வந்து இருந்துட்டு இருக்கும். அந்த கனவானது சாத்தியமாகறதுக்கான வாய்ப்புகளானது கிடைக்குமானா அது இந்த வக்கர காலங்களில் வந்து கிடைக்க போகுது. ஸோ ஒரு சிலருக்கெல்லாம் சொந்த வீடு அப்படின்றது அந்த கனவு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இப்போ நினைவாக போகுது. உத்தியோகம், தொழில் இப்படி எல்லா விஷயத்திலுமே எதிர்பார்த்த மாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து சந்திப்பீங்க. ஸோ கடந்த காலங்களில் உங்களுக்கு கடுமையாக ஏற்பட்ட பாதிப்புகள் எல்லாமே இப்போ வந்து விலக போகுது.
இன்கேஸ் நீங்கள் கடன் பிரச்சனையால் சூழ்ந்திருக்கீங்க, இல்லை உடல் ரீதியான பாதிப்புகளை பார்த்துட்ருக்கீங்க, அக்கம் பக்கத்தில் வந்து பிரச்சனைகளாக இருக்குது, இப்படி என்னென்ன வகையில் உங்களுக்கு பிரச்சனைகளும் தொந்தரவுகளும் இருந்துகிட்டு இருக்கோ அந்த கடுமையான சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ வந்து மாறப்போகுது. குறிப்பாக பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள், கடன் நெருக்கடிகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். பிரிந்து போன உறவினர்கள் கூட இப்போ உங்கள் கூட திரும்ப வந்து ஒன்று சேருவாங்க. நண்பர்கள் இப்படி எல்லாருமே உங்கள் கூட வந்து மீண்டும் வந்து இணையக்கூடிய ஒரு நேரம். பழைய பாக்கிகளையும் வசூல் பண்ணுவீங்க. ஸோ முதலீட்லேயும் வந்து உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். எதுலெல்லாம் உங்களுக்கு லாபம் கிடைக்குமோ அதிலெல்லாம் தான் நீங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஏமாந்து கூட இருந்திருக்கலாம். பெரிய இழப்புகளை கூட நீங்கள் சந்தித்திருப்பீங்க. ஆனால் இனி அப்படியெல்லாம் நடக்காது. என்ன விஷயத்தில் நம்ம முதலீடு செய்தோம் அப்படின்னா அதுலேருந்து லாபங்கள் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் இன்வெஸ்டே வந்து பண்ணுவீங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்மடங்கு லாபங்களானது வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்குது. மேலும் இந்த டைமில் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் துலாம் ராசி நேயர்களே ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சொல்லப்போனால் உங்களுக்கு சிறுநீரகம், கழிவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கவனம் வேண்டும். ஏன்னா நிறைய பாதிப்புகள் அதில் வந்து ஏற்படுற மாதிரி இருக்குது. சனி வக்ர காலங்கள் அப்படிங்கும் பொழுது வீண் விரயங்களும் உங்களுக்கு வந்து ஏற்படும். இந்த விரயங்களானது உங்களுடைய ஆரோக்கியத்தில் தான் பெரிய பாதிப்புகளை கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ அதிலெல்லாம் கவனமாக இருங்க. அதே போல் விலை உயர்ந்த பொருட்கள் எதுவும் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வாங்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் வாங்கிய பொருள் உடனடியாக பழுதானது ஏற்படுறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ இதனால் உங்களுக்கு அது வந்து ஒரு செலவாக தான் வந்து மாற ஆரம்பிக்கும். அதனால் என்ன பொருள் வாங்குறீங்க அப்படின்றத பார்த்து செய்யுங்க. இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டங்களில் விலை உயர்ந்த பொருட்களை எதுவும் வாங்காமல் இருக்கிறதே நல்லது தான். பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் அவசியமானது. அதே போல் வாழ்க்கை துணையினுடைய முகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா அதில் வந்து பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான சான்ஸ் வந்து நிறையவே இருக்குது. மேலும் இந்த காலகட்டங்களில் துளாராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாலினத்தவரால் அவமானம், பிரச்சனை இதெல்லாம் வந்து ஏற்படும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அவங்கள்ட்டெல்லாம் கவனமாக இருங்க. அதாவது ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா பெண்களிடத்து வந்து கவனமாக இருக்கணும். பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்களிடத்து வந்து கவனமாக இருக்கணும். எட்டாம் இடத்துல சுக்கிரன் வேற இருக்கிறாரு. அதே போல் பன்னிரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து அமர போகிறாரு. ஸோ இந்த ப காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல அமைப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் சகோதர இழப்புகள் ஏற்படலாம், மறைவு பகுதிகளில் பாதிப்பு ஏற்படுறது, சாலை விபத்துக்கள் ஏற்படுறது, நிலம் உள்ளிட்ட வழக்குகளில் பாதிப்பு, உறவெல்லாம் பிரிஞ்சு போகிறது, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ சனியினுடைய வக்ர காலகட்டங்களானது துளாராசி நேயர்களுக்கு இது மாதிரி நிறைய பாதிப்புகளையும் இந்த டைமில் வந்து ஏற்படுத்ததாங்க செய்யுது. ஸோ அதனால் வண்டி வாகனங்கள்லாம் இயக்கக்கூடியவர்களாக இருக்கீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. ஓட்டுறப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக இரவு நேரத்தில் நீங்கள் பயணங்கள் செய்கிறத தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். அதிக எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் ஆபத்துக்களை எல்லாத்தையுமே வந்து குறைச்சிக்க முடியும். வாகனங்கள் எல்லாம் முறைப்படி வந்து பராமரிங்க.
சும்மா அப்படியே வச்சுட்டு ஓடிட்டுருக்கிறதுனாலலாம் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா பாதிப்புகள் அதனால் ஏற்படலாம், விபத்துக்கள் நிறையவே ஏற்பட்டுடும். மருத்துவம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு அதில் தான் வந்து இப்போலாம் ரொம்ப வந்து பிரச்சனை ஏற்பட போகுது. உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது அவசியம். என்ன சாப்பிடணும் அப்படின்றத நீங்கள் முதல்ல டிசைட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆரோக்கியத்தை உங்களை தாண்டி வேறு யாராலையும் வந்து சரியாக பார்த்துக்க முடியாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்தம், சர்க்கரை பாதிப்பு இதெல்லாம் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஸோ துளாராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனியினுடைய வக்ர காலகட்டங்கள்னு சொல்லக்கூடிய நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள்லையுமே உங்களுடைய ஆரோக்கியத்தில் முழுமையான கவனத்தை வந்து செலுத்த வேண்டியது அவசியமானது. நீங்கள் மற்றபடி வேறு என்ன விஷயங்கள் செய்தாலும் சரி செய்யாட்டியும் சரி ஆரோக்கியத்தில் முழுமையான கவனத்தை வந்து கொடுங்க. ஏன்னா ஆரோக்கியம் நமக்கு சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் எதிர்வரக்கூடிய எத்தனை விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் நம்மளால் சமாளிக்க முடியும். நம்மளை நோக்கி வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இது எதற்காக வருது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நாம் முதல்ல நல்லா இருக்கணும். நம்மளுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் எவ்வளோ பெரிய பாதிப்புகளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, என்ன விஷயமா இருந்தாலுமே நம்மளால் வந்து அதை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு வந்து தயாராக இருக்க முடியும். அதுக்கு முழுக்க முழுக்க நம்மளுடைய உடல் வந்து நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஸோ அதனால் துளாராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் முழுமையாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் தாங்க. ஆரோக்கியத்திற்கு உரிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க, சரியான ஓய்வு எடுத்துக்கோங்க. நல்லபடியாக வந்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கூட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிக நேரமாக வந்து நீங்கள் பயணங்களை வந்து எடுத்துக்காதீங்க. தொலைதூர பயணங்கள்லாம் இந்த டைமில் வந்து நீங்கள் தனியாக போகிறத வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ இது மாதிரி முன்னெச்சரிக்கையாக ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்கிறப்போ நிறைய பிரச்சனைகளானது உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக வந்து துளாராசி நேயர்கள் இந்த டைமில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அடிக்கடி நம்ம வந்து சொல்லிகிட்டே தான் இருக்கோம், ஆரோக்கியம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்றத நீங்கள் உணர்ந்து செயல்படுங்க. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் துளாராசி நேயர்கள் ஒவ்வொருவருமே கால், பாதம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முழுமையான கவனத்தை கண்டிப்பாக வந்து செலுத்தியே ஆகணும். அதாவது ஆரோக்கிய ரீதியாக தான் உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்குது. ஸோ முன்னெச்சரிக்கையாக வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. சகோதர உறவுகளோட பிரச்சனைகளும் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் விட்டு கொடுத்து போங்க. சகோதர சகோதரர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவுகள் வந்து பிளவுகளை வந்து ஏற்படுத்திடுச்சு அப்படின்னா திரும்பவும் வந்து அது இணையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கடினமான வாழ்க்கைக்கு அதெல்லாம் வந்து ஒரு அடித்தளமாயிடும். ஸோ அதனால் உங்களுடைய சகோதர உறவுகளுக்குள்ள பாதிப்புகள் ஏற்படாத மாதிரி பார்த்துக்கோங்க. வாழ்க்கை துணையோட கூட அப்பப்போ உங்களுக்கு மோதல்கள் எல்லாம் வந்து உருவாகுங்க, அதுக்கும் வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நீங்கள் சிறப்பாக இருக்க கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரே கடவுள் யாருன்னா முருகப்பெருமான் தாங்க. முருகப்பெருமானை தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கட்டாயமாக முருகன் மீது நம்பிக்கை வைத்து முருகனை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. ஸோ யாருக்கெல்லாம் முருகன் மீது நம்பிக்கை இருக்கோ மறக்காமல் வீடியோக்குள்ளே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முருகனுடைய அருளாசியோட துலாம் ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகிறதுக்கு கண்டிப்பாக பிரார்த்தனை முக்கியமானது. மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பயன்பெறுங்க.
இந்த வீடியோ பதிவில் துலாம் ராசி நேயர்களாகிய நீங்கள் வரக்கூடிய சனியினுடைய வக்கர காலம்னு சொல்லக்கூடிய அந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களானது எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்க போகிறீங்க எப்படின்னு நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.